அன்பு நிறைந்த ஆன்ம நேயர்களே, இந்த கணமே உங்கள் ஆழ்மனதில் எழும் ஒரு கேள்வியுடன் நாம் பயணத்தை தொடங்குவோம். சில சமயம் நாம் எவ்வளவோ முயன்றும் நேர்மையாய் உழைத்தும் ஏன் வாழ்க்கையில் தடைகள் தொடர்கின்றன? எத்தனையோ ஆசைகள், கனவுகள் இருந்தும் அவை ஏன் நிறைவேறாமல் தள்ளி போய்க்கொண்டே இருக்கின்றன? எல்லாமே சரியாக இருந்தும் ஏதோ ஒரு குறை, ஒரு நிம்மதியின்மை நம்மை வாட்டுகிறதே, அது என்ன? விதி வலியதா, அல்லது நம்மை அறியாமல் நாம் செய்த சில செயல்களின் விளைவா? இந்த கேள்விக்கான ஆழமான பதிலை தேடி ஞானத்தின் கதவுகளை திறக்கும் ஒரு பயணத்தை இன்று நாம் தொடங்கவிருக்கிறோம். பல நூற்றாண்டுகளாக நம் முன்னோர்கள் கண்டறிந்த ஒரு அரிய உண்மை, நம் வாழ்வின் பல சிக்கல்களுக்கு காரணமாய் அமையும் ஒரு சூட்சும சக்தி, அதுதான் தோஷம். தோஷம் என்றால் என்ன? அது எப்படி நம்மை பாதிக்கிறது? எப்போது அதற்கு பரிகாரம் தேவை? இந்த கேள்விகளுக்குள் நாம் ஆழமாக செல்லவிருக்கிறோம். தோஷம் என்பது வெறுமனே ஒரு சாபம் அல்ல, அது கர்ம வினைகளின் தொகுப்பு. பிரபஞ்ச நியதிகளின்படி ஏற்பட்ட ஒரு சூட்சுமமான பிழை. நம் ஆன்ம பயணத்தில் நாம் கடந்து வந்த பாதைகளின் பிரதிபலிப்பு. எத்தனையோ பிறவிகளில் நாம் செய்த நல்வினைகளும் தீவினைகளும் இந்த பிறவியில் நம்மை வந்தடையும். அந்த தீவினைகளின் எச்சங்களே தோஷங்களாக நம் ஜாதகத்தில் அமைகின்றன. இவை நேரடியாக நம்மை தாக்குவதில்லை. மாறாக நம் எண்ண ஓட்டங்களையும் சூழ்நிலைகளையும் பாதித்து நமக்கு தேவையற்ற தடைகளையும் மனக்குழப்பங்களையும் உருவாக்குகின்றன. தோஷங்கள் எப்படி உருவாகின்றன? அதற்கான காரணங்கள் பல. நம்முடைய முற்பிறவிகளில் நாம் செய்த கர்மங்கள், நம் முன்னோர்கள் செய்த சில தவறுகள், அல்லது இந்த பிறவியில் நாம் அறியாமலோ தெரிந்தே செய்த சில நியதி மீறல்கள், இவையெல்லாம் தோஷங்களாக நம் ஜாதகத்தில் பதிவாகி அதன் பலன்களை உரிய காலத்தில் வெளிப்படுத்துகின்றன.
சில முக்கிய தோஷங்களை பற்றி அறிவோம். பித்ரு தோஷம். இது நம் முன்னோர்களோடு தொடர்புடையது. நம் முன்னோர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய தவறும் போதும் அல்லது அவர்கள் மனம் நோகும் செயல்களை நாம் செய்திருந்தாலோ பித்ரு தோஷம் நம்மை பற்றும். இந்த தோஷம் குழந்தை பாக்கியத்தை தடுக்கும், குடும்பத்தில் அமைதியின்மையையும் ஒற்றுமையின்மையையும் உருவாக்கும், நிதி நிலைமைகளில் நிலையற்ற தன்மையை ஏற்படுத்தும். சில சமயம் ஒரு குடும்பத்தில் தொடர்ந்து அடுக்கடுக்கான துயரங்கள் நிகழ்ந்தால் அங்கே பித்ரு தோஷத்தின் ஆதிக்கம் இருக்கக்கூடும்.
சர்ப்பதோஷம். நாகங்களை வேண்டியென்றோ அறியாமலோ துன்புறுத்தி இருந்தாலோ அல்லது நாக தேவதைகளின் அருளை பெற தவறி இருந்தாலோ சர்ப்பதோஷம் ஏற்படும். இது திருமண தடைகளை உருவாக்கும். தோல் நோய்கள் போன்ற உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். குழந்தை பாக்கியத்தை தள்ளிப்போடும். சில வீடுகளில் தொடர்ந்து எதிர்பாராத விபத்துகள் நிகழ்ந்தால் சர்ப்பதோஷத்தின் தாக்கம் இருக்கக்கூடும். களத்திர தோஷம். இது திருமண உறவில் சிக்கல்களை உருவாக்கும் தோஷம். திருமணமே தள்ளி போகுதல் அல்லது திருமணம் நடந்தாலும் துணையுடன் இணக்கமின்மை, பிரிவினை அல்லது மனமொத்த துணை அமையாமை, இது களத்திர தோஷத்தின் வெளிப்பாடு. இத்தகைய தோஷங்கள் ஒருவரை தனிமையிலும் மன உளைச்சலிலும் ஆழ்த்தும். புத்திர தோஷம். குழந்தை பாக்கியம் இல்லாமை அல்லது குழந்தைகள் மூலம் துயரங்கள், குழந்தைகள் ஆரோக்கியமின்றி இருத்தல், இது புத்திர தோஷத்தின் அடையாளம். ஒரு குடும்பத்தின் வம்ச விருத்திக்கு முக்கியமானது புத்திரபாக்கியம். இதில் ஏற்படும் தடைகள் பெரும் மனவேதனையை அளிக்கும். இதுபோலவே செவ்வாய் தோஷம், காலசர்ப்ப தோஷம், ராகு கேது தோஷம் என பல தோஷங்கள் நம் ஜாதகத்தில் அமைந்து நம் வாழ்வின் வெவ்வேறு அம்சங்களில் தங்கள் தாக்கத்தை செலுத்துகின்றன.
சங்கரன் என்றொரு இளைஞன், படிப்பில் கெட்டிக்காரன், உழைப்பில் சளைக்காதவன். ஆனால் அவன் எங்கு சென்றாலும் ஒரு வெற்றி அவனுக்கு கிட்டவில்லை. நல்ல வேலை கிடைக்கும் நேரத்தில் கை நழுவி போகும். திருமணம் பேசி முடித்ததும் ஏதோ ஒரு காரணத்தால் தடைபடும். உடல் நல குறைபாடு அவனை துரத்தும். அவன் தன் முயற்சியில் எந்த குறையும் வைக்கவில்லை. அவனுக்குள்ளும் எந்த தீய எண்ணமும் இல்லை. அவன் மனம் நொந்து ஜோதிடரை அணுகினான். அங்கேதான் அவனது ஜாதகத்தில் இருந்த ஒரு கடுமையான பித்ரு தோஷமும் சர்ப்ப தோஷமும் வெளிப்பட்டன. இந்த தோஷங்கள் அவன் எவ்வளவு முயன்றாலும் ஒரு கண்ணுக்கு தெரியாத திரை போல அவனை முன்னேற விடாமல் தடுத்தன. சங்கரனைப் போலவே நம் ஒவ்வொருவர் வாழ்விலும் நாம் அறியாத சில தடைகள் நம்மை சூழ்ந்திருக்கலாம். அதுதான் தோஷத்தின் வலிமை. அப்படியானால் எப்போது பரிகாரம் தேவை? இந்த கேள்விக்கு மிக தெளிவான பதில் ஒன்று உண்டு. நாம் எவ்வளவோ முயன்றோம், நேர்மையாக உழைத்தோம், வாழ்க்கையில் ஒரே மாதிரியான தடைகள் திரும்ப திரும்ப வரும்போது, மன நிம்மதி அடியோடு தொலைந்து போகும்போது, உடல் நல குறைபாடுகள் தொடரும்போது ஒரு முறை நம் ஜாதகத்தை ஆழமாக ஆராய்வது அவசியம். அனுபவம் வாய்ந்த ஒரு ஜோதிடர் உங்கள் ஜாதகத்தை நுட்பமாக ஆய்வு செய்து தோஷங்களின் தன்மையையும் அதன் தீவிரத்தையும் கண்டறிந்து கூறுவார். பரிகாரம் என்பது வெறும் சடங்குகள் மட்டுமல்ல, அது நம் மனதின் மாற்றம். நாம் செய்த தவறுகளுக்கு பிராயச்சித்தம் தேடுவது, நல்ல கர்மங்களை விதைப்பது, பாதிக்கப்பட்ட ஆன்மாக்களுக்கு சாந்தி அளிப்பது.
பரிகாரங்கள் என்பவை நம் கர்ம வினைகளின் தாக்கத்தை குறைத்து நமக்கு ஒரு புதிய பாதையை அமைத்து தரும் கருவிகள். ஆனால் உண்மையான மாற்றம் நம் மனதிலும் செயலிலும் தான் தொடங்குகிறது. உதாரணமாக, பித்ரு தோஷத்திற்கு முன்னோர்களை வணங்குதல், திதி கொடுப்பது, ஏழைகளுக்கு அன்னதானம் செய்தல், பசுக்களுக்கு உணவளித்தல் போன்றவை சிறந்த பரிகாரங்கள். சர்ப்ப தோஷத்திற்கு நாகர் சிலைகளுக்கு பாலூற்றுவது, நாக தேவதைகளை வழிபடுவது, பாம்பு புற்றுவலுக்கு பால் முட்டை வைப்பது. களத்திர தோஷத்திற்கு கணவன் மனைவிக்கு மதிப்பளிப்பது, குலதெய்வ வழிபாடு, ஏழை திருமணங்களுக்கு உதவுவது. புத்திர தோஷத்திற்கு குழந்தை இல்லாதவர்களுக்கு உதவுவது, திருச்செந்தூர் முருகன் போன்ற குழந்தை பேறு அருளும் தெய்வங்களை வழிபடுவது என ஒவ்வொரு தோஷத்திற்கும் உரிய பரிகாரங்கள் உள்ளன. முக்கியமாக பரிகாரங்கள் என்பவை வெறும் வெளிப்படையான செயல்கள் மட்டுமல்ல, அவை நம் உள்ளத்தில் ஏற்படும் ஒரு ஆழ்ந்த மாற்றத்தின் வெளிப்பாடு. நாம் செய்த தவறுகளை உணர்ந்து மன்னிப்பு கோரி இனிமேல் அத்தகைய தவறுகளை செய்ய மாட்டோம் என்ற உறுதிமொழியுடன் செய்யும் செயல்களே உண்மையான பரிகாரங்கள். இந்த மனமாற்றமே நம் கர்ம வினைகளின் பிடியை தளர்த்தி வாழ்வை ஒளிமயமாக்கும்.
அன்பு ஆன்ம நேயர்களே, தோஷங்கள் நம்மை அச்சுறுத்தும் சக்திகள் அல்ல. அவை நம் ஆன்ம வளர்ச்சிக்கு உதவும் பாடங்கள். அவற்றை உணர்ந்து உரிய பரிகாரங்களை செய்து நேர்மறை எண்ணங்களுடன் வாழும்போது பிரபஞ்சம் நமக்கு துணையாக நிற்கும். உங்கள் வாழ்வில் உள்ள அனைத்து தடைகளும் நீங்கி மன நிம்மதி பெருகி சகல சௌபாக்கியங்களும் உங்களை தேடி வர இந்த பிரபஞ்ச சக்தியும் இறை அருளும் என்றும் துணை நிற்கும். ஓம் சக்தி, ஓம் சாந்தி. இந்த தலைப்பு குறித்து மேலும் ஆழமாக அறிய விரும்பினால் அல்லது உங்கள் ஜாதகத்தில் உள்ள தோஷங்களை பற்றி தெரிந்து கொள்ள விரும்பினால் ஒரு அனுபவம் வாய்ந்த ஜோதிடரை அணுகி ஆலோசனை பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிட தகவல்களை பெற எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.